சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும் மணக்கிறதோ எட்டு வைத்து வானம் வருகிறதோ தித்தி புயல் நெஞ்சில் மூழ்கிறதோ கண்ணே இனி ஒரு போதும் பிரிவே இல்லை பிஞ்சே நீ ஒரு கோடி தாயின் பிள்ளை உறவெல்லாம் ஒன்றாக விழியெல்லாம் தேனாக இருளெல்லாம் தூளாக பறவை கோட்டில் வெண்மீன் பூக்க வாராத மாமணியாய் வந்தாயே உய்வாக, மனசெல்லாம் ஒளி வீச உசை கூட மழலை பேச சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ கருவறை மீண்டும் மணக்கிறதோ எட்டு வைத்து வானம் வருகிறதோ டித்தி புயல் நெஞ்சில் மூழ்கிறதோ மழை பொழிகிற இரண்டாம் நாளில் விழும் தொழில் மாசில்லை இது ஒரு வகை இரண்டாம் பிறவி வாழ்வில் இனிமேல் குறையில்லை யுத்தம் பொறுகிற மண்ணில் மண்ணில் ரத்த வந்த போல் பலம் இல்லை வா எழுந்திடு வாழ் சுழற்றிடு வான் கிழித்திடு பயம் இல்லை கீச்சை மறந்து போன கிளியின் மௌனம் போல இதயம் தவித்த போது உள்ளே வந்தாயே உறவல்லா ஒன்றாக விழியெல்லாம் தீனாக இருளெல்லாம் தூளாக பறவை கூட்டில் பூக்க